கும்பம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஒன்று, உடல் நலனில் கவனம் தேவை. இந்த நாளில் சோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். உணவில் கவனமாக இருக்கவும், அவசர உணவுகளை தவிர்க்கவும். இரண்டு, தொழில் மற்றும் பணவரவு. வேலைக்குச் செல்லும் நேரம் அதிகமாகலாம். வேலைப்பளுவால் மன அழுத்தம் கூடலாம். தொழிலில் எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்க தாமதம் ஆகலாம். பணவரவில் ஏற்றத்தாழ்வு காணலாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. மூன்று, குடும்ப உறவுகள். குடும்ப உறுப்பினர்களுடன் தகராறு அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அன்னெசசரி வாக்குவாதங்களை தவிர்த்து தெளிவான உரையாடலை மேற்கொள்ளவும். பரிகாரம்: முருகனை வழிபட்டு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யவும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அழுத்தத்தை குறைக்கவும். மீனம், சந்திராஷ்டமம் காரணமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஒன்று, சந்திராஷ்டமத்தின் பாதிப்பு. பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இது மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் அதிகரிக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கு எடுக்காமல் இருப்பது நல்லது. இரண்டு, தொழில் மற்றும் வேலை. வேலை தொடர்பாக எதிர்பார்த்த ஆதரவு குறைவாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற சிறிது சிரமம் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பிசினஸ் முடிவுகளை தள்ளி வைக்கவும். மூன்று, உடல் நலம் பயணங்கள். தூக்கமின்மை, தலைவலி, பதற்றம் போன்ற உடல் குறைபாடுகள் ஏற்படலாம். தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. பரிகாரம்: பெருமாளை வழிபட்டு துளசிமலர் அர்ப்பணிக்கவும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். கும்பம், வேலைப்பளு, குடும்ப உறவுகள், உடல் நலம் தொடர்பாக கவனம் தேவை. மீனம், சந்திராஷ்டமம் காரணமாக மன அழுத்தம், பணியிட பிரச்சினைகள், உடல் ஆரோக்கியத்தில் கவனம்.